அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த SIT விசாரிக்க கூடாது, மாறாக சிபிஐ விசாரிக்கும் அப்படின்ட்டு கடந்த அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதியே உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுருச்சு. சிபிஐ மட்டுமல்ல, அதை வந்து மேற்பார்வையிடுறதுக்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தரும் அவருக்கு வந்து துணையாக இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டை சாராதவர்கள் இருப்பார் அப்படின்ட்டும் அந்த உத்தரவில் சொல்லப்பட்டது. ஸோ அதைத் தொடர்ந்து கரூருக்கே வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை இன்னும் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. அவர்களை வந்து மேற்பார்வையிடக்கூடிய அஜய் ரஸ்தோகி அப்படிங்கிற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியும் இன்று வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல வந்து அவர் நேரடியாக விசாரிப்பாரு, பொதுமக்களை சந்திப்பாரு, பல பேருக்கு சம்மன் அனுப்பப்படும் அப்படின்லாம் பேச்சுக்கள் ஏற்பட்டு இருந்துச்சு. ஆனா தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க கூடாது, மாறாக உயர்நீதிமன்றம் நியமித்த அந்த SIT யை வந்து விசாரிக்கட்டும். அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் நியமிச்சாங்க இல்லையா, அந்த குழுவை வந்து விசாரிக்கணும். கூடவே நாங்கள் நியமித்த தனிநபர் ஆணையமான அருண் ஜெகதீசன் அவர்களினுடைய ஆணையம் வந்து இப்ப செயல்படக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. அந்த இடைக்காலத்தையே நீங்க எடுங்க, அவர்கள் வந்து விசாரிக்கட்டும், நாங்கள் விசாரித்தால்தான் இது நியாயம் கிடைக்கும் அப்படின்னு வம்படியா வாலண்டரியா போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது பல கேள்விகளை எழுப்புது. இந்த பிரச்சனைகளை வந்து நீ பண்ணது சரியா இல்லை நாங்க பண்ண சரியா அப்படிங்கிற பேச்செல்லாம் நடந்து அதெல்லாம் ஓஞ்சு போய் இது ஒரு விபத்து அப்படிங்கிற அளவில் தான் இப்போ நாம வந்து பார்க்குற இடத்துல இருந்து தெரியுது. ஏன்னா இது யாரும் திட்டமிட்டு பண்ணல. ஆனால் ரெண்டு தரப்புலையும் வந்து பெரிய சிக்கல்கள் இருக்கு. குறிப்பாக விஜய் தரப்புலையும் வந்து அவருடைய பக்கம் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்றதை பேசிட்டோம், அரசு தரப்புலையும் என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறலாம் பேசிட்டோம். ஆனால் இப்போ வந்து இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றமே சிபிஐக்கு கொடுத்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அதோட ப்ராக்ரஸ்லாம் தெரியும். அப்படிங்கும்போது திடீர்னு இப்போ வந்து எதுக்காக திமுக வந்து வாலண்டரியா போயிட்டு இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது. காரணம் என்னன்னா, இந்த வழக்குல வந்து சில முக்கிய நபர்களுக்கு வந்து சம்மன் வந்து விடுக்கப்படுவதா இருக்கின்ற செய்தி வந்துச்சு. செந்தில் பாலாஜியா கூட இருக்கலாம், இல்ல இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த அந்த பகுதி சார்ந்த பலருக்கும் வந்து சம்மன் விடுக்கப்படுவதா இருக்கின்ற மாதிரி ஒரு பேச்சு ஏற்பட்டுச்சு. ஏற்கனவே டிஎஸ்பி எல்லாம் வந்து அவர்கள் சம்மன் கொடுத்து வர வச்சிருக்காங்க. அப்ப அந்த டிஎஸ்பி எல்லாம் வந்து அவர்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு சொல்லியிருக்காங்க. இப்படி பலருக்குமே வந்து சம்மன் கொடுக்கப்பட போகுது, விசாரிக்கப்பட போவதா பேச்சுகள் எடுபட்டுச்சு. ஏற்கனவே வந்து புஷி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இவர்களுக்கு சம்மன் அனுப்பி அவர்கள் ஆஜராகி வழக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்ப விசாரணை அப்படிங்கிறது ரெண்டு பக்கம் தான் இருக்கும். சிபிஐ வந்து இதில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் வந்து ஃபாலோ பண்ணி இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு சப்ளிமெண்டரி எஃப்ஐஆர்னு சொல்லி அவங்க ஒன்று போடுவாங்க. ஸோ அதில் வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து சேர்க்கப்படுவாங்க. இப்போ இதில் வந்து ஏ ஒன் ஏ டூ யாரா வேணாலும் இருக்கலாம். திருப்பி வந்து சிபிஐ விசாரணை எடுக்கும்போது அவர்கள் போடக்கூடிய எஃப்ஐஆர்ல ஏ ஒன் ஏ டூ வந்து மாறலாம். ஸோ அதற்கு வந்து அவர்கள் ஒரு முதல் கட்டமாக விசாரணையை வந்து நடத்தி முடிப்பாங்க. இப்போ நேரடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து களத்தில் வந்து இருக்கிறதுனால அவருடைய விசாரணையும் சேர்ந்து இதில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த விஷயம் போயிட்டு இருக்கும்போதே திமுக ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுல தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க கிட்ட வந்து ஸ்டேட்டுக்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணவே இல்லை, இந்த வழக்கை வந்து மாநில அரசு விசாரிச்சு சரியா இருக்குமா, இல்ல அந்த SIT விசாரிச்சு சரியா இருக்குமா, இல்ல சிபிஐக்கு போனா சரியா இருக்குமா அப்படிங்கிறத நீங்க விவாதம் பண்ணியிருக்கணும். இந்த வழக்கு வந்து ஒரு இடைநிலையிலேயே நீங்க வந்து மாத்திட்டீங்க, அது ஒரு முடிவுக்கே வரல. இப்போ உதாரணத்துக்கு SIT விசாரிக்கிறாங்க, இவர்கள் தான் குற்றவாளிகள்னு சொல்லி அவர்கள் வந்து விசாரணை முடிவுல சொல்றாங்க.
அதை உயர்நீதிமன்றம் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அப்ப நீங்க வந்து மேல்முறையீடு பண்ணி அதை நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் சிபிஐக்கு மாத்துனீங்கன்னா வேற, அது ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போதே நீங்க மாத்துறது அப்படிங்கிறது தவறா இருக்கு. எங்களோட ஸ்டேட் மெக்கானிசம் வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படிங்கும்போது தான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதுக்கு முன்னாடியே நீங்க போறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இன்னொன்னு பார்த்தா பொலிட்டிக்கலா இதுல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இதுல பொலிட்டிக்கலா சில ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு, அதையும் வந்து உச்சநீதிமன்ற கவனத்தில் எடுத்துக்கணும். குறிப்பா இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி மனு போட்டது யாருன்னா ஜிஎஸ் மணி. மொத்தம் அஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதுல மூணு பேர் வந்து இந்த வழக்கில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள், குடும்பத்துல உறுப்பினர்களை இழந்த நபர்கள், குடும்பத்தினர். மிச்ச ஒருத்தர் வந்து ஜிஎஸ் மணி, இன்னொரு தரப்பு தவெக தரப்பு. ஸோ தவெக தரப்பு கேட்டது வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி எங்களுடைய கட்சி தலைவர் விஜயை பற்றி சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் ரிவோக் பண்ணுங்கன்னு சொன்னதுதான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். இதுல இந்த பாஜகவினுடைய உறுப்பினர் இருக்கக்கூடிய ஜிஎஸ் மணி அவர்கள் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றுங்க, தமிழ்நாடு அரசு வந்து இதுல நேர்மையான வகையில இந்த வழக்கை விசாரிக்காது, தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கக்கூடிய போலீசால இதை விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவர்கள் சில தரப்பு வாதங்களை முன்வைக்கிறாங்க. அதை ஏற்றுதான் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றமே இந்த வழக்கை என்ன பண்றாங்கன்னா சிபிஐக்கு வந்து மாத்துறாங்க. இடைக்கால தடை விதிச்சுட்டு, இடைக்கால தடை விதிச்சோன்னே என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து உங்க சைடுல உள்ள அப்பீல் நீங்க கொண்டு வாங்க, இப்போதைக்கு இடைக்கால தடை தான் கொடுத்துருக்கு, நீங்க உங்க சைடுல உள்ள ஆர்குமெண்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது தான் இப்போ தமிழக அரசு இதை வந்து கொண்டு போய் நிக்கிறாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்போ இது நடந்து ரெண்டு மாசம் ஆச்சு. ஸோ அதற்கு முன்னாடி நடந்த அஜித்குமாரினுடைய அந்த காவல்துறை விசாரணை மரணத்துல வந்து பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த போய்கிட்டு இருக்கும் போதே வந்து விசாரணையின் போதே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இந்த வழக்கை வந்து நாங்க சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையே அந்த இடத்துல இல்லை. இப்போ இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து பொருத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழக்குலையுமே வந்து அந்த வழக்கிற்காக போராடிய ஹென்றி டிஃபைன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த வழக்கறிஞர் அவரே வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ வேண்டாம், எங்களுக்கு வந்து SIT போதும், நீங்க ஒரு சரியான ஒரு SIT ஃபார்ம் பண்ணீங்கன்னா கொஞ்ச நாள் இந்த வழக்கு முடிச்சிடலாம், சிபிஐக்கு போச்சு அப்படின்னா ரொம்ப நாள் இந்த வழக்கு இழுத்துரும், அப்போ இது உடனடியாக நீதி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அவரே சிபிஐ வேணான்னு சொல்றாரு. எந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய வழக்கறிஞரே சிபிஐ வேணான்னு சொல்லும் போதும் ஸ்டாலின் அவர்கள் வந்து வம்படியா இது சிபிஐக்கு வந்து மாத்துறோம், ஏன்னா நாங்களே வந்து விசாரிச்சோம் அப்படின்னா நீங்க எங்க பக்கம் வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க, நாங்க நாங்க நியாயத்தை கொடுக்க முடியலன்னு சொல்லி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு முன்னெச்சரிக்கையை வந்து சிபிஐக்கு வந்து மாத்தி விட்டார். ஸோ அப்படி வந்து சிபிஐக்கு மாத்தினதுக்கு பின்னாடி இப்போ இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றமே வந்து விசாரிச்சதுக்கு அப்புறமா சிபிஐக்கு மாத்தினதுக்கு பின்னாடியும் இல்ல இல்ல சிபிஐக்கு கொடுக்காதீங்க நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் பண்ற வரைக்கும் இதுல அப்படி என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது உண்மையே நமக்கு புரியல. நான் எந்த இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படிங்கிற கோட்பாட்டை ஏத்துக்கவே இல்லை. காரணம், ஆரம்பத்திலிருந்தே நமக்கு வெளியான வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது இதுல அரசினுடைய கவனக்குறைவு இருக்குன்றது புரியுது, அரசு முன்னெச்சரிக்கை இருந்திருக்கணும்ன்றது புரியுது, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து கண்டெயின் பண்ண தவறிட்டாங்கன்றதெல்லாம் நமக்கு புரியுது. அதெல்லாம் வந்து தனி கதை. ஆனா பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான சதி கோட்பாடுகள் நம்ம ஆரம்பத்தில் வீடியோ வெளியான காலகட்டத்திலேருந்து நம்ம ஏற்றுக்கல. ஆனா இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தவெகவினர் இப்போ வரைக்கும் நம்புறது அப்படிங்கிறது இல்லை, எங்களுக்கு ஏதோ ஒரு சதி இருக்கு, உண்மை வந்து வெளியே வரும் அப்படின்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உச்சநீதிமன்ற வளாகத்திலே வந்து பேட்டிலாம் கொடுக்குறாரு. உண்மை வந்து வெளியே வரும் பாருங்க, சீக்கிரமா உண்மை என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் அதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நிச்சயமா வந்து அவர்கள் வந்து இதுல ஏதோ ஒன்று இருக்கு அப்படிங்கிறத நம்புறாங்க. ஆனா திமுக அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்பத்துல சிபிஐக்கு போனா நீங்க தான் மாட்டுவீங்க, இப்போ பாஜகவினுடைய பிடியில் வந்து விஜய் இருப்பாரு, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் விஜயினுடைய குடிமை பிஜேபி கையில இருக்கு, சிபிஐக்கு போட்டீங்கல்ல உங்க கதை முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு அந்த விசாரணையை வந்து அவர்கள் பெரிய அளவுல ஆரம்பத்தை எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கல. பரவாயில்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்க, நீங்க எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க கிட்ட தான் நீங்க மாட்டிருக்கீங்க, வேற எதுவுமே நீங்க பண்ணலங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ எதுக்காக சிபிஐ விசாரணை கூடாதுன்னு சொல்றாங்கன்னு உண்மையாவே நமக்கு புரியல சொல்லப்போனா. இல்ல இதுல சிபிஐ விசாரிச்சா அரசுக்கு ஏதேனும் வந்து அழுத்தம் வருமா, இதை ஒரு காரணமா வச்சுட்டு இந்த தேர்தல் சமயத்துல தமிழக அரசுக்கு ஏதாவது சிக்கலா வருமா அப்படிங்கிறத முன்கூட்டியே அவர்கள் வந்து கணிச்சு இதை பண்றாங்களாங்கிறது நமக்கு இன்னும் சரியா புரிய வரல. ஆனா தமிழக அரசினுடைய அந்த பயத்திற்கு பின்னாடி சில காரணங்கள் இருக்கு. அதுதான் நம்ம வந்து என்னன்றது இனி போக போக நமக்கு தெரியும். ஏன்னா இந்த உச்சநீதிமன்றத்தில் விவாதத்துக்கு வரும் பொழுது நீதிபதி அவர்கள் முன்னாடி வழக்கறிஞர் என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கும்போது புரியும். இருந்தாலும் ஆரம்பத்தில் வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு போனதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நாங்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசின திமுகவினர் இப்போ வந்து விழுந்தடிச்சிட்டு போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் இந்த இந்த வழக்கை வந்து விசாரணையை நீங்கள் நிப்பாட்டுங்க, சிபிஐ கொடுக்காதீங்க, SIT க்கே கொடுங்க. இன்னொன்று, இந்த வழக்கில் வந்து திமுக தரப்புல இருந்து விஜய் அவர்களை குற்றம் சாட்டலை. நீங்கள் அதை தான் வந்து முக்கியமாக கவனிக்கணும். இப்போ ஸ்டாலின் அவர்களே வந்து பேட்டி கொடுக்கும்போது கூட நான் இதில் யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பவில்லை. இன்னும் சொல்ல போனால் SIT ஃபார்ம் பண்ணி விசாரணை பண்ணாங்க இல்லையா, அப்போ கூட விஜய் அவர்களை விசாரிக்கல. அந்த விஜய் வந்து ஐ விட்னஸ் தான், அதில் நின்று வந்து எல்லா இடத்தையும் பார்க்குறாரு பண்றாரு. அப்போ அவரை வந்து அழைச்சு நீங்கள் விசாரிக்கவா செய்யலாம், என்ன நீங்கள் பார்த்தீங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படி கூட விஜய் அவர்கள் அவர்கள் கேட்கல. அவர்கள் வந்து விஜய் வந்து ஒரு சேஃப் ஜோன்ல தான் வச்சிருந்தாங்க. எந்த விதத்துலையும் விஜய் வந்து ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கல. புஸ்ஸி ஆனந்த் மேல அந்த கரூருடைய மாவட்ட செயலாளர் மேலலாம் வந்து அவர்கள் வழக்கு பதிவு பண்ணாங்க, கூட்டு விசாரிச்சாங்க. ஆனா எந்த இடத்துலையுமே விஜய் அவர்கள் டச் பண்ணவே இல்லை. அப்போ விஜயை வந்து ஒரு கிரைம் ட்ராப் பண்ணி அவரை வந்து உள்ள கொண்டு வரணும், அவரை வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிற நடவடிக்கைகள் திமுகவே முதல்ல இருந்து எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கில் நாங்கள் வந்து நீதி வாங்கி தர போறோம் அப்படின்னு அவர்கள் இவ்வளோ மும்முரமா இருப்பதற்கான காரணம் என்னங்கிறது நம்ம யோசிக்கணும். இப்போ இந்த வழக்கில் நீதி அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு கூட்டத்தை வந்து எப்படி ப்ராப்பராக மேனேஜ் பண்ணணும். இப்போ உயர்நீதிமன்றம் கூட அந்த எஸ்ஓபி கொடுத்துருந்தாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ், எப்படிலாம் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தணும், இனிமேல் வந்து இந்த மாதிரி ஊருக்குள்ள நீங்க கூட்டம் நடத்தாதீங்க, ஊருக்கு வெளியே நடத்துங்க, ஒரு வைப்பு தொகையை வந்து ஒன்று கொடுங்க, அப்பதான் அந்த பாதிப்புகளுக்கு அரசாங்கத்தை வந்து காம்பன்சேட் பண்ண முடியும், இப்படிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் இதுக்கான சொல்யூஷனாக இருக்க முடியுமே தவிர இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதை இதில் வந்து என்ன நடந்துச்சு, ஏன் வந்து விஜய் லேட்டாக வந்தார், அதனால வந்து விஜய் கைது பண்ணலாமா, அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ விஜய் லேட்டாக வந்ததுனால நடந்துச்சு அப்படிங்கும்போது இந்த பக்கமும் வந்து லேட்டாக வராது தெரிஞ்சும் நீங்கள் ஏன் வந்து எக்ஸ்ட்ரா போலீஸ் போடலங்கிற கேள்வி வரும். இது ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா விவாதமாக தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இது வந்து அடிப்படையில் ஒரு விபத்து அப்படின்றதுக்கு அப்புறம் நீங்கள் நீயா நானா அப்படிங்கிறத பேசி பிரயோஜனம்ன்றதுனால தான் ஆரம்பத்திலேயே ஸ்டாலினும் சரி செந்தில் பாலாஜியும் சரி பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் அவர்கள் சொன்னது அப்படிங்கிறது இது விபத்து, ஆனா வந்து அரசாங்கத்தின் மேல பெரிய தவறு இல்லைங்கிற மாதிரி இடத்துக்கு போயிட்டாங்க. தாவேக்காவுமே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து பாத்தீங்கன்னா இது விபத்து தான், நாங்க ஏதோ திட்டமிட்டுலாம் ஒன்றும் பண்ணல, அவங்க பண்ணாங்கன்னு நாங்க சொல்லலை அப்படிங்கிற மாதிரி விபத்துங்கிற இடத்துல தான் அவர்களும் வந்து நீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறமா விசாரணை மாத்தணும்னு சொன்னாங்களே தவிர இங்கே வந்து ஆரம்பத்தில் அவர்கள் வந்து புசியானதுக்கு ஜாமீன் கேட்கும்போது அவர்களே வந்து இது விபத்துன்னு தான் சொன்னாங்க. அப்படி இருக்கும்பொழுது சமூக வலைதளங்கள்ல திமுகவினர் தாவேக்காவினர் பேசிக்கிற மாதிரி நீதிமன்றத்தில் ஆர்கியூமெண்டே நடக்கல. ஆனாலும் திமுக வந்து இவ்வளோ மும்முரமா இருந்து இதுல வந்து நாங்க நீதி வாங்கி தர போறோம், எங்களால தான் நீதி வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்லி அவர்கள் பதட்டப்படுறாங்க, பதறாங்க அப்படின்னா ஏதோ நமக்கே வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்கு, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வாதம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வரும்பொழுது இதற்கான இன்னும் நமக்கு பல விடைகள் வந்து கிடைக்கும். நன்றி.